அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் தமயந்தி ஆர்கானிக்ஸ். நான் கொய்யா ஆரம்பம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாழை சாகுபடி பார்க்குறோங்க. ஆல்ரெடி வாழை சாகுபடி பற்றி ஒரு வீடியோ நம்ம போட்டிருக்கோம். அது வந்து எப்படி விதை நேர்த்தி பண்ணலாம், எப்படி நடவு பண்ணலாம்னு வீடியோங்க. இது வந்து இரண்டாவது வீடியோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நான் நடவு பண்ண இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான களைகளுங்க, அதாவது கோரை புல்லுன்னு சொல்லக்கூடிய களைகள் வந்து அதிகப்படியாக முளைஞ்சிடுது. சவுக்குக்கு தண்ணி பாயிறதால இது மடைகள் உடச்சிட்டு வந்து அடிக்கடி தண்ணியில் பாயிறதால தண்ணி வந்து கண்ட்ரோல் பண்ண முடியலைங்க. வாரம் வாரம் தண்ணி நம்ம சவுக்குக்கு பாய்ச்சிட்டு இருக்கோம் இந்த டைமில், வெயில் டைமில். அதனால் அதே டைமில் வாழைக்கும் பாசத்தால் பில்லு ஓரம் மண்டி போகுதுங்க. அந்த பில்லை பூரா நம்ம களை கொட்டி எடுத்து வெட்டி அப்புறப்படுத்தணும். செடியோட வளர்ச்சி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. வேறு ஒன்றும் பெரிய பாதிப்புலாம் இல்லை. நோய் தாக்கமோ பூச்சி தாக்கமோ எதுவுமே கிடையாது. வளர்ச்சி மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. இது நடவு செஞ்சு ஒரு குறைஞ்சபட்சம் முப்பது நாளுக்கு மேலே ஆகுதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பயிர் ஓரளவுக்கு பரவாயில்லைங்க, நல்லா வளர்ச்சியாக தான் இருக்குது. நாம் வந்து ஃபுல்லாகவே களைகள் ஃபுல்லாக வெட்டி எடுத்து நல்லா அப்புறப்படுத்திருக்குங்க. அதாவது ஒரு வாரம் நல்லா காய விட்ருக்குங்க. களைகள் நல்லா தண்ணி பாய்ச்சிட்டு நல்லா செருவை கொத்தி களைக்கட்டால நல்லா கொத்தி நல்லா காய விட்டுட்டோம். புல்லு ஃபுல்லாக நல்லா ஒரு தடவை ரெண்டு தடவை நல்லா திருப்பி விட்டு வச்சுங்க, நல்லா காஞ்சி போயிடுங்க. நல்லா சரக்காக காஞ்ச பிறகு அப்புறம் நாம் என்ன பண்ணுறோம், அந்த வட்டப்பாத்தி எடுக்கிறோங்க. அதாவது அந்த வாழை நடவு பொதுவாக பார்த்தீங்கன்னா தண்ணி உள்ள ஏரியாவோ தண்ணி இல்லாத ஏரியாவோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வட்டப்பாத்தி எடுத்துக்கங்க. வட்டப்பாத்தி எடுத்து சொட்டு நீர் இருந்தால் சொட்டு நீர் இல்லைன்னா அது மேலே போட்டுருங்க. வட்டப்பாத்தி எடுத்துகிட்டு வட்டப்பாத்தி எடுக்க முடியாதவங்க அப்படியே கூட மடவாய் பாய்ச்சலாங்க. வட்டப்பாத்தி எடுத்து எதுக்காக எடுக்கிற போது நம்ம போடக்கூடிய எருக்கள் வந்து அதில் வந்து கரெக்டாக வந்து அந்த வட்டப்பாத்தி உள்ள ஃபிக்ஸாக இருக்குங்க. நிலமுல்லாக பாஞ்சிட்டு இருக்காமல் நம்ம வந்து ஊட்டமேற்றி ஆட்டு எருவோ ஊட்டமேற்றி மாட்டு எருவோ நம்ம இந்த பயிர் பண்ணலாங்க. நம்ம தற்சமயம் வந்து ஊட்டமேற்றி ஆட்டு எருவு நம்ம வாழைக்கு வைக்கிறோங்க. ஒரு மரத்துக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஒரு கிலோலேருந்து ரெண்டு கிலோ வரைக்கும் வைக்கலாங்க. மரத்தோட சைஸை பொறுத்து. சின்ன செடியாக இருந்ததுன்னா கொஞ்சம் கம்மியாக வைங்க, பெருசாக இருந்ததுன்னா ஒரு ரெண்டு கிலோ வரைக்கும் வச்சு பயன்படுத்திக்கலாங்க. மரத்தோட வேரில் போடாமல் வட்டப்பாத்தியோட கார்னரில் போடணுங்க. வட்டப்பாத்தியோட அகலம் பார்த்தோன்னா ஒரு அடியிலேருந்து ஒன்றரை அடி அகலம் வரைக்கும் இருந்தால் போதுங்க. குறைஞ்சபட்சம் சின்ன செடி இருந்தாலும் ஒரு அடி இருந்தால் போதும். கொஞ்சம் பெருசாக இருந்தால் ஒன்றரை ரெண்டு வரும் போ வட்டப்பாத்தி எடுத்துக்கலாம் நம்ம. இப்போதைக்கு நம்ம வந்து ஊட்டமேற்றி ஆட்டு எருவு நம்ம போடுறோங்க. ஏன்னா ஹை பிக்கப்பில் இதுதான் உடனே வேலை செய்யுங்க. தண்ணி விட்டால் அடுத்த ஒரு பத்து நாள் வந்து நல்ல ரிசல்ட்டு உடனே எதிர்பார்க்கலாங்க. இது நம்ம இந்த ஊட்டமேற்றிய ஆட்டு எருவில் வந்து நம்ம பஞ்சகாவி, மீன் அமிலம், சூடமோனசு, வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு எல்லாமே இதில் கலக்கிறதால நல்லா ஹெவியாக வேலை செய்யுங்க. அதனால் நம்ம நம்புறது பார்த்தா இந்த எருவு தான். நம்ம விவசாயத்தை வந்து கொஞ்சம் கம்மியாக பண்ணிட்டு போனாலும் என்னுடைய முழு சப்போர்ட் வந்து இந்த எருவு மேலே தாங்க இருக்குங்க. ஏன்னா இது கொஞ்சம் கொடுத்தா கூட நல்லா வளர்ந்துடும். அதனால தான் இதை நம்ம கொடுத்துட்ருக்குங்க. இந்த வாழைக்கு வந்து மொதல் மொதல் நம்ம எருவு இப்போ தான் போடுறோம். நம்ம பஞ்சகாவியத்தில் நடவு போனதாலும் சரி, இப்போ தாங்க முதல் எருவு நம்ம போடுறோங்க. அதனால் இந்த பிக்கப் பண்ணிவிட்டு நினைக்கிறேன், பார்த்துக்கலாங்க. அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிருங்க. அப்புறம் வாழை நட்ட பிறகு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பக்க கிளப்புகள் வந்ததுங்க. அதாவது மெயின் க கட்டையிலேருந்து ஒரு அறுபது கட்டை நட்டுருக்குன்னா மெயின் கட்டையிலேருந்து ஒரு நாற்பது கட்டை தாங்க முளைஞ்சி வந்தது. மற்ற எல்லாமே சைடில் தாங்க வந்தது. அதாவது வாழை கட்டை வந்து அதுலேயும் இந்த மெயின் கட்டையில் வரலங்க. சைடில் வந்து துளிர் எடுத்து சைடில் வந்து வந்ததுங்க. அது பார்த்தீங்கன்னா மூணு நாளாக வந்ததுங்க. அதை நம்ம வந்து மண் வெட்டி அழகாக வெட்டி விட்டுடுங்க. எல்லாத்தையுமே வெட்டிட்டு ஒரு சென்டர் மட்டும் ஒன்று மட்டும் வச்சு நல்லா பெருசாக வளரதை மட்டும் விட்டுடுங்க. மற்ற மூணு நாளாக இருந்தாலும் வெட்டி போட அப்புறப்படுத்திடுங்க. ஏன்னா இப்போ வளரும் போதே வந்து ஒரு வாழையாக வளர்ந்தால் தான் நல்லா பெருசாக வளருங்க.
எப்போ நம்ம பக்க களை போடணும்னா ஒரு எட்டு மாதத்துக்கு அப்புறம் தாங்க பக்க களை போடணும். இப்போ நம்ம எதுவுமே விடக்கூடாதுங்க. அதனால் என்ன பண்ணேன், நான் வந்து ஒரே ஒரு செடி மட்டும் விட்டுட்டு மற்ற எல்லாமே அறுத்து எடுத்துட்டுங்க. அறுத்து எடுத்து அந்த அந்த இதிலே போட்டு நம்ம மண்ணு தள்ளி மூடிட்டுங்க. எரு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக போட்டுணுங்க. போட்டுட்டு நம்ம அதுக்கப்புறமேட்டு நம்ம மடவாய் பாசனம் தான் நம்மளுக்கு வந்து சொட்டு நீர்லாம் கிடையாதுங்க. மடவாய் பாசனன்றதால் சவுக்கு தண்ணி பாயும் போது இது நம்ம ஃபுல்லாகவே தண்ணி பாய்ச்ச போகிறோங்க. இப்போ பொதுவாக வாழை விவசாயம் பண்ணுறவங்க இந்த மாதிரி வந்து நம்ம வந்து உரம் வந்து ஒரு குறைஞ்சபட்சம் மூணு மாதத்துக்கு ஒரு தடவை, மூணு மாதத்துக்கு ஒரு ரெண்டு மூணு டைம் வைக்கணுங்க. இப்போ கெமிக்கல் விவசாயம் பண்ணுறவங்க அந்த கரெக்டாக ப்ராப்பராக வந்து அந்த கெமிக்கலை வாங்கி போட்டுட்டு போயிடுறாங்க. ஆனால் இயற்கை விவசாயம் பண்ணுறவங்க வந்து இயற்கைன்னு சொல்லிவிட்டு எதுவுமே பண்ணுறது இல்லைங்க. அது மாதிரி பண்ணாமல் இருக்காமல் ஏதாவது ஒரு உரங்க, உங்கள்கிட்ட இருக்கிற ஆட்டு உரமோ மாட்டு உரமோ ஏதாவது ஒரு உரத்தை வந்து நீங்கள் போடுங்க. எதுவுமே இல்லையா நம்ம வந்து ஊட்டமேற்றி ஆட்டு எரு தயார் பண்ணுறோங்க. தேவைப்பட்டால் வாங்கி இதையும் பயன்படுத்தி பார்த்துக்கலாங்க. ஒரு மரத்துக்கு ஒரு கிலோ ரெண்டு கிலோ வச்சு விட்டால் போதுங்க. எதுவுமே இல்லாமல் இருக்கிறதுக்கு இதை மாதிரி கொஞ்சம் வச்சு விட்டா கூட அதுவே ஆட்டோமேட்டிக் பிக்கப் பண்ணி வந்துருங்க. நம்ம தனித்தனியாக பஞ்சகவ்யம் மீன் அமிலம் ஒவ்வொன்றா நம்ம பயன்படுத்தணும். இப்போ பார்த்தோன்னா ஒரு எருவெல்லாம் போட்டுட்டு நம்ம தண்ணி ஃபுல்லாக விடணுங்க. அதுக்கு அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம பஞ்சகவ்யம், மீன் அமிலம், பூச்சி விரட்டி இதெல்லாம் வந்து நம்ம ரெகுலராக வந்து மாதம் மாதம் நம்ம ரொட்டேட் பண்ணிக்கலாங்க. இனி தொடர்ச்சியாக வாழையோட பதிவு நான் வந்து பதிவிடுறேங்க. அனைவரும் இயற்கை விவசாயம் செய்வோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் தமயந்தி ஆர்கானிக்ஸ். நான் கொய்யா ஆறுமுகம். இப்போ அந்த பதிவில் வந்து இயற்கை விவசாய தேவையான இயற்கை இடுபொருட்கள்லாம் பார்க்குறேங்க. இது அனைத்து இடுபொருள் நம்மளோட சொந்த தயாரிப்புங்க. பொருள் வந்து மிக தரமாகவும் நியாயமான விலையில் தமிழகம் முழுவதும் கொடுக்கப்படுகிறது. தேவைப்படுற நபர்கள் நம்மகிட்ட அந்த மெட்டீரியலை பெற்று பயன்படுத்திக் கொள்ளலாங்க. இயற்கை விவசாய தேவையான ஏதேனும் சிறிய ஆலோசனை இருந்தாலும் நம்மகிட்ட கேட்டால் போதுங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு முழுமையாக சொல்லிக் கொடுக்க நான் தயாராக இருக்குங்க. அனைவரும் இயற்கை விவசாயம் செய்வோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.